இது அட்வைஸ் இல்லை, மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்லை. பட் ஆனால் நான் நம்புற ரெண்டு விஷயங்கள் வந்து self confidence and self respect. So என்னைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும், யாரை நம்மள எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினைச்சாலும், இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா மாறிடும் நான் நினைக்கிறேன். என்னோட அன்பான femi9 குடும்பத்துக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச கோமதி மேம்க்கும், எங்களுக்காக இங்க வந்திருக்கிற வீரமணி சாருக்கும், இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு மதுரையில இந்த femi9 விழா நடத்துறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருக்கு. ஏன்னா இது அவரோட ஊரு, அவர் பிறந்து வளர்ந்த ஊரு. அதனால இது இங்க நடத்துறதுன்னு இருக்கு, மதுரைன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. இன்னைக்கு இந்த விழால நீங்க எல்லாரும் தான் ஸ்டார்ஸ். உங்களை எல்லாருமே செலிப்ரேட் பண்றதுக்கு தான் நாங்கெல்லாம் இங்க வந்திருக்கோம். அண்ட் இவ்வளவு பெண்களை இங்க பாக்குறது வந்து உண்மையாலுமே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து சொந்த காலில் நின்று உங்க குடும்பத்தை வந்து பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிறீங்க, நீங்க ரொம்ப இண்டிபெண்டா இருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு பாக்குறது வந்து நிஜமாவே உண்மையாவே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு. பொதுவா ஒரு காலேஜ் விழாக்கோ இல்லைன்னா ஒரு ஒர்க் ஸ்பேஸ் விழாக்கோ போகும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லணும்னு நினைப்போம். மோட்டிவேஷனல் ஸ்பீச் இருக்கும், அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே எனக்கு அது எதுவுமே பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க. நீங்க ஆல்ரெடி உங்க வீட்டுல இருக்கிறவங்கள, உங்க குடும்பத்தை ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க, இவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதமான அட்வைஸுமே ஆக்சுவலி தேவையில்லை, எந்த விதமான ஸ்பீச்சும் தேவையில்லை. உங்களுக்கே தெரியும் நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு இருக்கிறது. அதை நீங்க ரொம்பவே அழகா பண்றீங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு. ஆனா என் லைஃப்ல நான் வந்து நம்புற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது அட்வைஸ் இல்லை, மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்லை. பட் ஆனா நான் நம்புற ரெண்டு விஷயங்கள் வந்து self confidence and self respect. So என்னைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும், யாரை நம்மள எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா மாறிடும் நான் நினைக்கிறேன். அண்ட் நம்மளுக்கு நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நம்ம மேல ஒரு மரியாதையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேல ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த தன்னம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா, நம்ம ஜெனுவனா ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது, காலைல எந்திரிச்சு யாரு எது சொன்னாலும், எப்படி நம்மளை வந்து கீழ்த்தனமா பேசினாலும், நம்ம கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாலும், நம்ம காலைல எந்திரிச்சு நம்மளோட வேலையை உண்மையா கரெக்டா நம்ம கன்சிஸ்டண்டா பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அது தானா வரும். அது வந்த உடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும். ஸோ நான் சொல்லணும்னு நினைச்சது இது ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்க ஆல்ரெடி உங்க லைஃப்ல ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்கீங்க, ரொம்ப நல்ல ஃபேஸ்ல இருக்கீங்க in your life. So I would just say, நீங்க என்னைக்குமே உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டும் நீங்க வந்து இழந்துடாதீங்க. உண்மையும் உழைப்பும் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருப்போம்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா அதுல ஒரு தோல்வி இருக்காதுன்னு மட்டும் என்னால சொல்ல முடியும். Have a great year. Have a great, great, great new year. And இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். போன வாட்டி இந்த விழா பண்ணும்போது, femi9 விழா பண்ணும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நான் ஸ்டேஜ்லயும் சொல்லியிருக்கேன், அடுத்த வருஷம் நம்ம வந்து ஃபெமினைனோட செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது இதோட பெரிய குடும்பமா மாறணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நான் இதை சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு அதை என் கண் முன்னால பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இன்னும் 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 நம்மளோட femi9 குடும்பம் வளரணும். இன்னும் சார் சொன்ன மாதிரி நம்ம இந்தியா மட்டும் இல்ல, வேர்ல்டு நுக் அண்ட் கார்னர்ல நம்ம போய் நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து சேர்க்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் அதுக்கு வந்து நம்ம உழைப்பும், நீங்களும் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க சார் சொன்ன மாதிரி என்னைக்குமே உங்க பின்னாடி இருப்போம். நன்றி.
என் கனவுல செஞ்சு வச்ச சிலையே என் கண்ணுக்குள்ள பத்தி.
விக்னேஷ் சார், நீங்களும்
மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையுமே பார்க்கறதுல. ஒரு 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 சாதாரண ஒரு பிஸ்னஸாக மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஃபேமிலியாக நம்ம எல்லாருமே வந்து we feel like a family. இது நம்மளோட ஒரு கேதரிங்காக இருக்குது. நம்மளை செலிப்ரேட் பண்ணிக்கிறதுக்காக, நம்மளையே நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காகவும், அண்ட் நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்றத ஒரு தடவை நம்ம திருப்பி மெமரைஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் தான் இந்த ஈவெண்ட் நடக்குது எல்லா வருஷமும். போன வருஷம் நடக்கும்போது அடுத்த வருஷம் அதை விட ரொம்ப அழகா, பெருசா, பிரம்மாண்டமா நடக்கணும்னு ஆசைப்பட்டோம். அது இந்த வருஷம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் இயர் இதை விட இன்னும் பெருசா, இன்னும் நிறைய, லைக் இன்னைக்கு இப்போ வந்து நம்ம வெறும் ஒரு தமிழ்நாடு அண்ட் சில இடங்கள்ல இருந்து மட்டும்தான் நம்ம வந்து வந்திருக்கோம். லைக் குளோபலா நிறைய ஊர்ல நம்மளுடைய femi9 இந்த ப்ராடக்ட்ஸ் அண்ட் இதோடைய அவேர்னஸ் வந்து நம்ம கொண்டு சேர்க்கணும். நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம வந்து we are not trying to sell something. நம்ம வந்து இதை விற்று இதை விற்கணும் அப்படின்றது நம்மளுடைய பெரிய ஒரு மோட்டிவா நான் வந்து பார்க்கல. இதுக்குள்ள ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா இவ்வளோ டெஸ்டிமோனியல்ஸ் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது யாருமே வந்து சும்மா ஏதோ ஒரு விஷயம் ஜஸ்ட் பேசணுமே சொல்லணுமேன்ட்டு யாரும் எதுவும் சொல்லலை. எல்லாருமே அவங்க அதை வந்து நிஜமாவே அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவங்க அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்கன்ற அவங்களுடைய ஒரு அனுபவத்தை தான் அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. அது ஷேர் பண்ணும்போது நமக்கும் இதுக்குள்ள வந்து ஒரு ட்ரூத் இருக்கு, ஒரு உண்மை இருக்கு அப்படின்னும் போது இதை இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை நாங்கள் வந்து அசோசியேட் ஆயிருக்கோம், கோமதி மேமோட சேர்ந்து இதை வந்து நம்ம பண்றோம், ஆனந்த் அண்ட் இங்க இருக்கிற அந்த ஒரு யங் டீமோட சேர்ந்து இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து நம்மளும் ஒரு பார்ட்டா இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்ரிடே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் இதை கரெக்டான இடங்களுக்கு கரெக்டான ஆளுங்களுக்கு. ஏன்னா நாங்கள் எவ்ரி டைம் இந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் பார்த்துட்டே இருப்பேன். அவங்க மேடம் கோமதி மேடம் வந்து நிறைய வீடியோஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. நிறைய லேடிஸ், நீங்க அந்த வீடியோஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் தான் இங்க இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருமே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்கூல்ல, ஒரு ஒரு காலேஜஸ்ல, சின்ன சின்ன இடங்களா இருந்தாலும் அவங்க அவ்வளோ எந்தூசியாசமோட போய் உட்காந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லி, ஜஸ்ட் லைக் that இது ஒரு ப்ராடக்ட் மாதிரி எடுத்துட்டு போய் அது இது விற்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம, இது ஏன், இது என்ன, இந்த சானிட்டரி நாப்கினால என்ன பிரயோஜனம் இருக்கு, மற்ற நாப்கின்ஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. அதுவே வந்து ஒரு நான் ரொம்ப ஜென்யூனா ஃபீல் பண்றேன் அதை. ஸோ அப்படி இருக்கும்போது என்னைக்குமே ஒரு any business or whatever it is, நம்ம வந்து படம் எடுக்கிறோம், இல்லை பாட்டு எழுதுறோம், இல்லை எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நம்ம வந்து ரொம்ப ஜென்யூனா ஃப்ரம் the heart செஞ்சோம்னா டெஃபினட்டாக வந்து நமக்கு அதில் வந்து வெற்றின்றது வந்து கன்ஃபார்ம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப ஜென்யூனாக பண்ணுறதுனால இது மேலும் மேலும் வேற ஒரு இடத்துல தான் வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான டவுட்டும் நமக்கு இல்லை. ஸோ அப்புறம் மேஜரா இவ்வளோ உமன் இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பேசிக்கா இப்போ இந்த மதுரைன்ற ஒரு ஊர் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸான ஊர். ஏன்னா இதுதான் என் அம்மாவோட ஊர். நான் இங்கே தான் மோஸ்ட் ஆஃப் the time நான் இங்கே தான் வந்து வளர்ந்துருக்கேன். என் அம்மா, என் தாத்தா, இவங்க இங்கே தான் எனக்கு எங்கள் வெக்கேஷன், இந்த சம்மர் ஹாலிடேஸ்லலாம் வந்து இங்கே தான் வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்படி இருப்பேன். நான் நேற்று கூட அதான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எவ்ரி டைம் இந்த ஊரை பார்த்தாலே எனக்கு வந்து என் அம்மாவோட எனக்கு இருக்கிற மொமெண்ட்ஸ் அதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஒரு தடவை வந்து நிறைய ஒரு உமன் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா போல்டா இருக்க முடியும் அப்படின்றத நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவை பார்ப்போம், இல்ல அதுக்கு முன்னாடி நம்மளோட பாட்டி, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களை பார்த்து பார்த்து தான் நம்மளே வந்து இன்ஸ்பயர் ஆகும். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னோட அம்மா தான். ஸோ அவங்க வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவங்க நிறைய மொமெண்ட்ஸ் இருந்தாலும் சில மொமெண்ட்ஸ் நம்ம மைண்ட்லேயே என்னைக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அப்போ நான் பார்க்கும் போதெல்லாம் அவங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு நைட் டியூட்டி பண்ணும்போதோ இல்லை காலையிலேருந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணும்போதோ அதெல்லாம் பண்ணும்போது வந்து நிறைய வீட்டில் வந்து சில லைக் எப்படி சொல்றது, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது நான் யோசிப்பேன், என்னடா அது நம்ம அம்மா வந்து வீட்டில் இருக்கவே மாட்டேங்கிறாங்களே, எப்போ பார்த்தாலும் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, வெளியில இருக்காங்க. ஏன்னா மாவு அங்கே இருக்கு, பிரெட் இங்க இருக்கு, எடுத்து சாப்பிட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு இப்படின்னு இது மட்டும் தான் நம்மளுக்கு. மற்றவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்கூல் முடிச்சு வரும்போது சமைச்சு போடுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போ என் அம்மா வந்து ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போதே நான் வந்து சின்ன வயசுல இருந்து அதை பார்த்து பார்த்து நான் வந்து அந்த ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா, லைக் ஒரு வீடுனா அதில் வந்து ஆண் வந்து வேலை செய்கிறாங்க, பெண்ணும் வந்து வேலை செய்கிறாங்க, இவங்க வந்து ஈக்குவலாக இருக்காங்க அப்படின்றத நான் என் வீட்டில இருந்தே பார்த்து நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்து வரும்போது எனக்கு I always wish and appreciate when women also feel themselves as equal as men and they have to, அவங்க என்னைக்குமே வந்து எந்த விதத்திலையுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சளைச்சவங்க இல்லை அப்படின்றத அவங்க பிலீவ் பண்ணி அவங்க வந்து அந்த பிலீஃபோட எவ்ரிடே அவங்க ஃபேஸ் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். ஸோ அப்படி வந்து அப்புறம் என்னோட ஒய்ஃப், நான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சினிமால பார்த்து பயங்கரமா இன்ஸ்பயர் ஆன ஒரு சாதாரண ஒரு ஆளு, எங்கேயோ படத்துல பார்த்து தியேட்டர்ல பார்த்து நம்ம வந்து இருந்த ஒரு சாதாரண ஒரு ஆள், நம்ம வந்துட்டு கடைசியில இவங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணி இவங்களோட ஒரு ஃபேமிலி அமைச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு பிசினஸ் இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்களை ஒன்னா சேர்ந்து நாங்க ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறோம். எவ்வளவோ இஷ்யூஸ் இருக்கலாம், எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றது எனக்கு வந்து தெரியுது. ஸோ முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலையை விட ஒரு சொசைட்டியை விட ஒரு பெட்டர் இடத்துல நம்ம இன்னைக்கு எல்லாரும் இருக்கோம் அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ இதை இந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட I think நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம்னா டெஃபினட்டாக வந்து ஒவ்வொருத்தருமே நீங்கள் எதிர்பார்க்குற, முந்திலாம் வந்து இந்த ஏதாவது ஒரு சும்மா ஒரு காசு வேணும்னா நம்ம போய் அப்பா கிட்ட கேட்கணும், அண்ணன் கிட்ட கேட்கணும் இப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் இப்போ நீங்களே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே வாங்கிக்க முடியும். உங்களுக்கு உங்க பசங்க ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா நீங்க கொடுக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கெத்து அது. ஸோ அது வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்க உங்களுக்கே உருவாக்கிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு பின்னாடி நின்று பேக் பண்ணுறதுக்கும் உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் என்றைக்குமே இருக்கோம். We will always be there and we will always support you and we'll make sure that இந்த femi9 அப்படின்றது ஒரு இந்தியா லெவலில் மட்டும் தெரிஞ்ச ஒரு பிராண்டாக இல்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாக இது போய் எவ்ரி நூக் அண்ட் கார்னர் இது எடுத்துகிட்டு போக வேண்டியது வந்து நம்மளோட பொறுப்பு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பெரிய லெவலில் வந்து பண்ணுவோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். And happy new year and have a wonderful year ahead with lots and lots of happiness and success.